வணக்கம், சிவகங்கை ஜோதிடர் பி செந்தில்குமார் பேசுகிறேன். Kadavul Anugraham YouTube சேனலுக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை பார்ப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்ப்போம் அப்படின்னா கனவு பலன்கள். பொதுவாக மனிதனுடைய தூக்கம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கும். எப்படின்னா இரவு 10 மணியிலிருந்து காலை 6 மணி வரைக்கும் இருக்கும். இது மனிதனுடைய அன்றாட தூக்க வழிமுறைகள். இதை ஒரு சில பேர் வந்து மதியம் வந்து தூங்குவாங்க, ஒரு சில பேர் மதியம் ஒரு 2 to 4 தூங்குவாங்க. ஆக தூக்கம் என்பது கட்டாயம் மனிதனோட வாழ்க்கையில வந்து இரவு என்பது ஒரு நிகழக்கூடிய ஒரு சம்பவம். அந்த தூக்கத்துல சில பேர் வந்து கனவு காண்பாங்க. இரவில் கனவு காண்பது என்பது ஒரு காலதாமதமாக நடக்கும். இரவுல வந்து ஒரு 10 to ஒரு 3 மணி வரைக்கும் கனவு காண்பது கண்டிப்பா ஒரு காலதாமதத்தில் நடக்கும். காலை 4 to 5 கனவு காண்பது என்பது அவங்களுக்கு விரைவில் நடக்கும். இரவில் கனவு காண்பது காலதாமதமாக நடக்கும். காலை 4 to 5 மணியில கனவு காண்பது வந்து அவங்களுக்கு உடனே நடக்கும். அப்ப கனவு வந்து ரெண்டு வகையா நம்ம பிரிச்சுக்கிறோம். 10 to 4 மணி, 4 மணி நடக்கிற ஒரு கனவும், 4 to 5 விடிய காலைல காண்கிற கனவும் நடக்கும். மதிய கனவு காண்கிறது என்பது ஒரு நடக்காத ஒரு சம்பவம். அது வந்து எல்லோரும் ஒரு விதி. மதியம் கனவு காண்பது அது ஒரு நடக்காத சம்பவம். சரி, இப்ப கனவுல வந்து நல்ல கனவு கெட்ட கனவுலாம் இருக்கு. இப்ப ஒரு நல்ல கனவு நீங்க காண்கிறீங்கன்னா அது உடனே முழிச்சிட்டீங்கன்னா திருப்பி படுக்க போகாதீங்க. நல்ல கனவு காண்பிட்டீங்கன்னா அது ஒரு நல்ல கனவா இருக்கு. எப்படி ஒரு கனவா இருக்குன்னா, ஒரு திரும்ப நடக்கிற மாதிரி ஒரு கனவு வாங்குறீங்க அப்படின்னா அந்த கனவு வந்து முழிச்சிட்டீங்கன்னா திரும்ப படுக்க போகாதீங்க. கெட்ட கனவு காண்டீங்கன்னா முழிச்சிட்டீங்கன்னா அதை சாமியை கும்பிட்டு திருப்பி படுங்க, ஒரு நல்ல கனவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக ஒரு கனவு காண்பதுல வந்து நல்ல கனவு கெட்ட கனவு அப்படிங்க இருக்குது. இன்னைக்கு என்ன நம்ம பார்ப்போம் அப்படின்னா நல்ல கனவு என்ன இருக்கு அப்படி பார்ப்போம். முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க எப்படின்னா, ஒரு கனவு என்பது ஒரு முன்னறிவிப்பா இருக்கலாம். மனிதன் வாழ்க்கையில ஒரு முன்னறிவிப்பா இருக்கலாம். கனவு என்பது மனித வாழ்க்கையில் கண்டிப்பா ஒரு முன்னறிவிப்பா இருக்கலாம். அப்ப கனவு பலன்கள்ங்கிறது இருக்கு. நல்ல கனவு இருக்கு, கெட்ட கனவு இருக்கு. அப்ப என்னென்ன கனவு வேண்டாம் மனிதருக்கு ஒரு நல்ல பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோ மூலம் பார்ப்போம். பொதுவாகவே ஆரம்பிக்கும் போது நல்ல கனவு காண்டா என்னென்ன பலன்கள், எது எது நல்ல கனவு, அதுக்கு என்ன பலன் இருக்குதுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். பொதுவாகவே நல்ல பாம்பு உங்களுடைய தோளில, அதாவது வலதுபுற தோளில ஏறினா அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பாம்பு எந்த தோல்ல ஏறணும்? வலது தோல்ல ஏறணும். வலது தோல்ல ஏறும்போது அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எலுமிச்சை பழத்தை கனவுல கண்டினா, எலுமிச்சை பழத்தை கனவுல கண்டினா உங்களுக்கு ஒரு நினைத்த காரியம் கைகூடும். எலுமிச்சை பழம் மட்டும் கனவுல நீங்க காண்பீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு நினைத்த காரியம் வந்து உங்களுக்கு கைகூடும் சொல்லலாம். சரி, அதாவது ஆற்று நீரை அப்படி கனவுல காண்பினா, ஆற்று நீரை, அதாவது ஆற்று நீரை, நீர்நிலைகளே குளங்களையோ ஒரு ஆறையோ நீங்கள் கனவு காணா அது ஒரு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மனம் வந்து ஒரு நல்ல இருக்கும். ஏன்னா அது சந்திரனோட காரியத்தை ஒரு நல்ல மனநிலை கொடுக்கும். அப்போ ஆற்று நீரை கனவில் கண்டா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தயிர் சாதத்தை உண்பது போல் கனவு கண்டா வெண்மை, அதாவது தயிர் சாதத்தை நீங்கள் உண்பது போல கனவு கண்டா அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்கும். ஆகாயத்தில் பறப்பது போல் கனவு கண்டா, ஆகாயத்தில் பறப்பது போல கனவு உண்டா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பால் அருகுவது போல் கனவு உண்டா, ஒரு சில பேர்லாம் இரவுல பால் அருவது போல கனவு வைப்பாங்க. அப்ப பால் அருகுவது போல் கனவு உண்டா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வீடு தீப்பற்றி எரிவது போல் கனவு உண்டா ஒரு நல்ல பலன் கொடுக்கும். என்ன அப்படின்னா அந்த வீட்டில் பெண் குழந்தை இருந்தாங்கன்னா ருதுவாங்க. வீட்டில் தீ எறிகிற மாதிரி கனவு உண்டா, கனவு உண்டு இருந்துச்சுன்னா அந்த ஜாதகரோ இல்லை அந்த ஜாதகரோ இல்லை அந்த வீட்டில் உள்ள பெரியவர்களோ வீடை தீப்பெரியவர்களோ கனவு உண்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பலன் உண்டாகும்னா வீட்டில் ருதுவாவாங்க. ரொம்ப நாள் ருதுவாகாமல் இருக்கிறதோ ருதுவாங்க. துளசி செடியை கனவில் கண்டா அவங்களுக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரும். அதனால தான் குழந்தை இல்லாதவங்க வந்து வீட்டில் வந்து துளசி செடி வைக்கணும். துளசி செடி வைக்கும் போகும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல கனவு வரும். நல்ல கனவு வந்தா துளசி செடிங்கிறது ஒரு துளசி செடியை கனவுல வருவது ஒரு நல்ல பலன். அந்த பலன் வந்து வந்துருச்சுன்னா அவங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். ரொம்ப நாள் குழந்தை யாருக்கு குழந்தைகள் கண்டிப்பாக இருக்கும். நான் இப்போ ஒரு பலன் சொல்கிறேன். குழந்தை இல்லாதவங்க துளசி செடியை வீட்டில் வளங்க. வீட்டில் வந்து வெள்ளி செவ்வாய்க்கு அது பூஜை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து குழந்தை சீக்கிரம் பிறக்கும். அப்போ துளசி செடியை கனவுல கண்டா அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். என்ன பலன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். கடவுள் பூஜை செய்வது போல் கனவு உண்டா, கடவுள் பூஜை செய்வது போல் கனவு உண்டா உங்களுக்கு கடவுள் அனுகிரகம் கிடைக்கும். அந்த பீடையை பூரா தேங்கும். அந்த பீடைகள் இருக்குல்ல, கஷ்டங்கள், வறுமை, இது பூரா நமக்கு தீங்கும். அப்ப கடவுள் பூஜை செய்வது போல் நம்ம கனவு உண்டா ஒரு நல்ல பலனை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, நிறைகுடம், அதாவது நிறைகுடத்தை நீங்க கனவாகலாம். தண்ணி தேங்கி இருக்க மாதிரி நிறைகுடம் மாதிரி ஒரு சில பேர் நிறைகுடத்தை ஒருத்தர் தூக்கிட்டு வர மாதிரி கனவு வைப்பாங்க. இல்லை இவங்களே ஒரு நிறைகுடத்தை தூக்கிட்டு வர மாதிரி கனவு வைப்பாங்க. அப்ப நீண்ட நாள் தடைப்பட்ட காரியம் அவங்களுக்கு சக்சஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். பூமாலை கனவில் கண்டால், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பூமாலை கனவில் கண்டா அவங்களுக்கு வந்து திருமண யோகம் கண்டிப்பா கைகூடும். திருமணம் நாள்பட்ட திருமணத்தை பூமாலை அப்படியே கட்டி கொண்டு வரலாம். இல்லாட்டி ஒரு கடவுள் சூட்டிருக்க மாதிரி சொல்லலாம். இல்லாட்டி பூமாலை போட்டு ரெண்டு மாலையை போட்டு கனவு வேற யாராச்சும் வரலாம், வீட்டுக்கு தேடி வரலாம். அந்த ஜாதக கனவுண்டா அவங்களுக்கு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாலும் சரி அவங்களுக்கு வந்து திருமண யோகங்கிறது கைகூடும் அப்படிங்கிறத சொல்லலாம். அன்னப்பறவைலாம் கனவு உண்டானா நல்ல யோகம்.
அது கனவுல வந்து இப்போ உங்களுக்கு நல்ல பலனா சொல்லிட்டு வந்திருக்கேன். அதாவது அன்னப்பறவை கனவில் கண்டா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். மயிலை கனவு கண்டா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பலன். மயிலை கனவு கண்டா என்ன சார் பலன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, அந்த வீட்டில் வந்து பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மயிலை கனவு கண்டா மாசமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோயில் கோபுரத்தை நம்ம கனவுல கண்டா வாழ்க்கை தரம் நமக்கு உயர போகுதுன்னு அர்த்தம். கோயில் கோபுரத்தை நம்ம கனவுல கண்டா அவங்களுக்கு வந்து வாழ்க்கை தரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உயரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீர் நிறைந்த இடங்களை கனவுல ஆகும். நீர் நிறைந்த இடங்களை நம்ம கனவுல கண்டோம்னா அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அப்ப நீர் நிறைந்த இடங்களை நம்ம கனவுல கண்டா அவங்க வந்து கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.